பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைத்து பாலஸ்தீன சுதந்திர நாடு உண்டாகிற நேரத்தில் நான் இருந்தால் என்னுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய அஷ்கலானில் சென்று குடியேற வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் இந்த நான் பேசுற வீடியோவை நீங்க அர்த்தம்னா இஸ்ரேல் என்னை கொன்று விட்டார்கள் என்று அர்த்தம் அனசுடைய வீடியோவை இன்னைக்கு முழுமையாக மொழிபெயர்த்து பார்க்கிற நேரத்தில் சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று மட்டும்தான் பிரார்த்தி தோன்றுகிறது மனைவியை பற்றி பேசுகிறாரு ஒரு சுதந்திரத்துக்காக போராடுகிறவன் எப்படி இருப்பான் என்பதை பற்றி அனஸ் ஷரீப் அவர்களுடைய இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு கணவர்களுக்கும் தாங்க முடியாத ஒன்றாக இருக்கும் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து பேரங்குக்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ராசா பகுதிகளில் அறுநூற்று எழுபத்தி ஐந்தாவது நாளாகவும் இன்று என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய இந்த வீடியோவினூடாக நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்றைய இந்த வீடியோவை பொறுத்த மிக மிக கவலைக்குரிய ஒரு விவகாரத்தை பற்றி பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளில் மட்டுமல்ல சர்வதேசமும் பேசக்கூடிய ஒரு நிலையாக இன்றைய நாள் மாறி இருக்கிறது காரணம் என்னன்னா பாலஸ்தீனத்தினுடைய அல் ஜஸீராவினுடைய பத்திரிக்கையாளராக செயல்பட்டு வந்த அனஸ் ஷரீஃப் என்கிறவர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் ஷகீதா இருக்கிறார் அவரோடு சேர்த்து அல் ஜசீராவினுடைய மொத்தமாக ஐந்து ஊடகவியலாளர்கள் ஒரே அட்டாக்ல ராஜாவில அல்ஷிபா மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாக இருக்கிறார்கள் எத்தனையோ பத்திரிகையாளர்கள் காசாவிலே கொல்லப்படுகிறார்கள் இதுவரைக்கும் இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல ஏன் திடீரென்று அனஸ் ஷரீஃபை பற்றி மாத்திரம் பேசப்படுகிறது மிக உச்சமாக பேசப்படுகிறது என்கிற கேள்விகள் எழாமல் இல்லை அனஸ் ஷரீஃபை பொறுத்தவரை அனஸ் ஷரீஃப் அவர்கள் கொல்லப்படுவார்கள் இஸ்ரேல் அவரை கொன்று குவிக்கும் என்கிற செய்திகள் ஆல்ரெடி பேசப்பட்டவைகள் ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிராக மிக துல்லியமான செய்தியை எல்லா பத்திரிகையாளர்களும் செய்திகளை தொகுத்து சொன்னாலும் அனஸ் ஷரீப் அவங்க ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்களை முன்வைத்து வந்திருந்தார் அதனால தான் அனஸ் ஷரீப் அவங்க இன்றைக்கு அவர் பற்றி ஒரு வீடியோ வெளியாகி இருக்கு நம்ம தனியாக அந்த அதை பற்றி ஒரு வீடியோவை நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ்ல போட்டிருக்கிறோம் பாக்கா சகோதரர் அதுல பார்க்க முடியும் அந்த வீடியோ என்னன்னா பாலஸ்தீனத்தில் நான் கொல்லப்படுவேன் என்று எதிர்பார்த்து அனஸ் ஷரீப் அவங்க ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அல் ஜசீராவுக்கு அனுப்பி வச்சிருந்தாரு அந்த வீடியோவுல தான் கொல்லப்படுவேன் கொல்லப்பட்டால் இந்த வீடியோவை நீங்கள் வெளியிட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பார் காரணம் என்னன்னா எனி டைம் இஸ்ரேல் தன்னை இலக்கு வைக்க கூடும் என்பதை அவர் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார் இவருடைய செய்திகளால் இஸ்ரேல் ஆடிப்போ இருந்தது உண்மை ஏன்னா இந்த செய்திகளை வெளியே கொண்டு வரும்போது இஸ்ரேல்

மாதம் தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிற அறிவிப்பை தெரிவிச்சிருக்கிறார்கள் என்னன்னா எதிர்காலத்தில் ஹாசாவினுடைய ஆட்சியில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இடம்பெறக்கூடாது என்கிற நிபந்தனையை நாங்கள் விதிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் எது எப்படி போனாலும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற பிரான்ஸ் அதே போன்று கனடா அதே நேரத்தில் யூகே இந்த லிஸ்டுக்குள்ள தற்போது மிக முக்கியமான அமெரிக்க ஆதரவு நாடாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா வந்திருக்கிறது நமக்கு தெரியும் கடந்த வாரம் ஆஸ்திரேலிய தலைநகர் சிட்னியில ஆஸ்திரேலிய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதாக தரவுகள் கிடைக்கிறது அன்றைக்கு ஆஸ்திரேலிய போலீசார் வெளியிட்டிருந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா தொண்ணூறு ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்கெடுத்திருந்தார்கள்னு சொன்னாங்க தொண்ணூறாயிரம் பேர்னு போலீஸே சொல்கிறான்னா எத்தனை பேர் கலந்து கொண்டிருப்பாங்கங்கிறத எதிர்பாருங்க யோசிச்சு பாருங்கன்னு நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம் கிட்டத்தட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்கெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டு வந்த நிலையில்தான்

செயல்படக்கூடிய வின்ஸ்டன் பீட்டர்ஸ் திங்கட்கிழமை இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய தன்னுடைய அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் தன்னுடைய அமைச்சரவை செப்டம்பர் மாதத்தில் பாலஸ்தீன தனிநாடு குறித்த ஒரு சிறப்பான முடிவை எடுக்க இருக்கிறது என்ற தகவல்களையும் சொல்லியிருக்கிறார் எனவே பாலஸ்தீனம் தனிநாடு என்ற அந்தஸ்தை பல நாடுகள் தருவதற்கு தயாராக இருக்கு இதுவெல்லாம் பாலஸ்தீன் அப்பால் இந்த போராட்டத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றி என்றால் அது மிகையல்ல எங்கிற நிலையில் தியாகியாக இன்றைக்கு மாறியிருக்கக்கூடிய அனஸ் ஷரீஃப் அவர்கள் தன்னுடைய உயில் அந்த வீடியோவில் வெளியிட்டிருக்கிறாரா இல்லையா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ரொம்ப மனதை உதைக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது குறிப்பாக அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் உண்மையை சொல்வதற்கு நான் எப்போதும் தயங்கியதில்லை உண்மையை சொன்னால் நான் கொல்லப்படுவேன் என்பது எனக்கு தெரியும் நான் கொல்லப்பட்டாலும் உண்மை சாகக்கூடாது என்பதற்காக உண்மையை எப்போதும் தயங்காமல் நான் சொல்லியிருக்கிறேன் என்னுடைய பாலஸ்தீ மக்களுக்காகவும் அவர்களுடைய குரலாகவும் நான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இருப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறேன் இந்த யுத்தம் வெற்றி பெற்று பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைத்து பாலஸ்தீன சுதந்திர நாடு உண்டாகிற நேரத்தில் நான் இருந்தால் என்னுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய அஷ்கலானில் சென்று குடியேற வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் அதிலே சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலத்தில் இருந்த பாலஸ்தீன நிலப்பரப்பு என்பதுதான் சுதந்திர பாலஸ்தீனத்தினுடைய நிலப்பரப்பாக அங்கீகரிக்கப்பட்டால் சவுதி அரேபியா உள்ளிட்ட எல்லா அரபு நாடுகளும் என்ன சொல்றாங்கன்னா பாலஸ்தீனம் நாடாக ஆகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் எந்த பாலஸ்தீனம் இருந்ததோ அந்த நிலப்பரப்பு பாலஸ்தீனமாக அறிவிக்கப்படும் அந்த நிலப்பரப்பு அறிவிக்கப்பட்டால் அஷ்கலான் பாலஸ்தீனமாகத்தான் அறிவிக்கப்படும் அதான் அவர் சொல்றாரு அஷ்கலானில் சென்று நான் குடியேற வேண்டும் என்னுடைய மக்களோடு நான் வாழ வேண்டும் என்னுடைய பிள்ளையோடு என்னுடைய மனைவியோடு நான் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படு என்றெல்லாம் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அவர் ரெக்கார்ட் பண்ணின வீடியோ சொல்லக்கூடிய கருத்துக்களை தாண்டி அவர் சொல்லக்கூடிய மேலதிகமான செய்திகளை பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த நான் பேசக்கூடிய செய்திகள் உங்களை அடைகிறது என்றால் அன்றைக்கு நான் இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்கிறேன் என்ற அர்த்தம் அப்படிங்கிறாரு இந்த வீடியோ ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணினது தானுங்க தான் சொல்றாரு இந்த நான் பேசுற வீடியோவை நீங்க பார்க்கறீங்கன்னா என்ன அர்த்தம்னா இஸ்ரேல் என்னை கொன்று விட்டார்கள் என்று அர்த்தம் என்னுடைய குரலை அடக்குவதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று அர்த்தம் என்னுடைய குரலை அடக்கினாலும் சுதந்திரத்திற்கான குரலை அவர்களால் அடக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அனஸ் ஷரீஃப் என்ன சொல்றாருன்னு சொன்னா ஜவாலியாவினுடைய அகதிகள் முகாமினுடைய சந்துகள் சுற்றுப்புறங்கள் எல்லாமே நான் பார்த்து வளர்ந்த பகுதிகள் நான் பார்த்த பகுதிகள் அங்கே இருக்கக்கூடிய அநியாயங்களை எல்லாம் கண்ணுக்கு முன் முன்பதாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என் மக்களுக்கு ஆதரவாகவும் குரலாகவும் நான் இருப்பதற்கு தொடர்ந்து முயற்சி செய்திருக்கிறேன் என்னுடைய பலத்தை அதற்காக நான் பிரயோகித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்கிறார்னா நான் நிறைய வழிகளை சந்தித்திருக்கிறேன் வழிகளை நான் சந்தித்த வழிகளை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை வழிகளோடு தான் வாழ்ந்திருக்கிறேன் குறிப்பாக இந்த இருபத்தி ரெண்டு மாதங்கள் நான் சந்தித்த வழிகளை எல்லாம் விவரிக்க முடியாது என்னுடைய மக்களின் கண் முன்னால் கொல்லப்படுவதை நான் கண்ணால் கண்டிருக்கிறேன் அவரை வீடியோ நம்மளால் பார்க்க முடியாது பார்க்கக்கலையே தாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னா என்னுடைய வழியையும் இழப்பையும் நான் ரசித்துத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் நமக்கு இவ்வளவு துன்பம் வருகதே என்பதை கூட நான் தாண்டி சென்று விட வேண்டும் என்று நினைத்ததில்லை என்னுடைய மக்கள் படுகிற கஷ்டங்களுக்கு முன்பதாக என்னுடைய கஷ்டம் எனக்கு பெரிதானதல்ல என்று சொல்லிட்டு சொல்கிறாரு எங்களுடைய மக்கள் கொல்லப்படுகிறார்கள் எங்களுடைய தேசம் அளிக்கப்படுகிறது எங்களுடைய குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள் இதையெல்லாம் பார்த்துக்கொண்டு அமைதியாக இருந்தவர்கள் எங்களுடைய கொலைகளை ஏற்றுக்கொண்டு அமைதியாக பார்த்து கொண்டிருந்தவர்கள் எங்களுடைய மூச்சையெல்லாம் அடக்கியவர்கள் எங்கள் மக்கள் படுகொலை செய்யப்படுகிற நேரத்தில் அதை தடுக்காமல் இருந்தவர்களை எல்லாம் நான் எல்லாவிடத்தில் ஒப்படைக்கிறேன் இந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக நான் எல்லா சாட்சியாளனாக வந்து நிற்பேனுங்கிறார் இந்த அரபு தேசத்தினுடைய தலைவர்களுக்கு தான் சொல்றாரு மௌத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு எதிரான சாட்சியாக வந்து நிற்பேன் இந்த மக்களுடைய கொலைகளை நீங்கள் தடுக்க தவறிவிட்டீர்கள் என்று சொல்லிட்டு பாலஸ்தீன மக்களுக்கு சொல்றாரு அழகான சில வார்த்தைகளை சொல்றாரு எப்படி சொல்றாருன்னா கட்டுப்பாடுகள் உங்களை அமைதிப்படுத்தாது இஸ்ரேல் எத்தனை கட்டுப்பாட்டை போட்டாலும் நீங்கள் அமைதியாக மாட்டீர்கள் அமைதியாக கூடாது எல்லைகள் உங்களை தடுத்து நிறுத்தாது மக்களே நமது அபகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன நிலத்தின் மீது கண்ணியமும் சுதந்திரத்தின் சூரியனும் பிரகாசிக்கிற வரைக்கும் நாம் அதற்காக போராடி கொண்டே இருக்க வேண்டும் அதை நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க அவ்வளவு தத்ரூபமாக பல செய்திகளை சொல்றாரு நாட்டின் அதே போன்று இந்த நாட்டினுடைய மக்களின் விடுதலை நோக்கிய பாலங்களாக நாம் அத்தனை பேரும் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு என்னுடைய குடும்பம் என்னுடைய கண்ணு கண்ணின் மணி நம்ம மொழிபெயர்த்தோம்னா என் கண்மணி அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறார் என்னுடைய குடும்பம் என்னுடைய கண்மணி நம்ம சொல்லுவோம்ல கண்ணின் மணி சொல்லி குழந்தைகளை என்னுடைய கண்மணி என்னுடைய அன்பு மகள் என்னுடைய அன்பு மகன் என்ற பிள்ளைகளை ஷாம் அவர மகள பேர் அதெல்லாம் சொல்லி சொல்கிறாரு நான் காணுகிற கனவை போல் வளர்வதை காணுவதற்கு ஒருபோதும் எனக்கு வாய்ப்பு கிடைக்காததை உங்களுக்கு நான் நினைவூட்டுகிறேன் என் ரெண்டு பிள்ளைகள் நான் ஒரு கனவு வச்சிருக்கிறேன் அந்த கனவு மாதிரி வளர்றது வளர்றத வளர்றதை காணுகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்காது ஏன்னா மரணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பேசுகிறார் மரணித்ததுக்கு பிறகு தான் வீடியோ வெளியிடணும்னு சொல்லியிருந்தார் மரணித்ததுக்கு அப்புறம் வீடியோ வெளியிடுறாங்க உண்மையிலே அவருக்கு இப்போ பார்க்க கிடைக்காதில்ல ஒவ்வொரு தந்தையருக்கும் தன்னுடைய பிள்ளை எப்படி வளரணுங்கிறத பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும் அவர் சொல்கிறாரு எனக்கு என்னுடைய கண்மணிகளான என்னுடைய குழந்தைகள் வளருவதை இப்படித்தான் வளர வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருக்கிறது அந்த ஆசை என்னால் அடைய முடியாமல் இட்டு நான் உங்களுக்கு அந்த செய்தியை சொல்றேன் இப்படி எனக்கு அடைய முடியலை அப்படின்னு சொல்லி சொல்றேன் என்னுடைய அன்பு மகன் சலா அவனை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் மகள் ஷாம் மகன் சலா ரெண்டு பேரையும் நான் பாலஸ்தீன மக்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்னு கேட்டா அவர்கள் வலிமையாக வளர்கிற வரை என் சுமைகளை தாங்கிக்கொண்டு கொண்டு என்னுடைய பணியை முடிக்கிற வரை அவர்களுக்கு ஆதரவாக தோழராக நீங்கள் இருக்க வேண்டும் உங்களுக்கும் அவர்கள் தோழராக தோழியராக இருப்பார்கள் மக்களே என்று சொல்லிவிட்டு சொல்கிறாரு என்னுடைய வாழ்நாள் தோழி மனைவியை பத்தி பேசுறாரு ஒரு சுதந்திரத்துக்காக போராடுகிறவன் எப்படி இருப்பான் என்பதை பற்றி அனஸ் ஷெரீப் அவர்களுடைய இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு கணவர்களுக்கும் தாங்க முடியாத ஒன்றாக இருக்கும் இப்படி சொல்றாருன்னா அனஸ் ஷரீஃப் அவர்கள் தன்னுடைய மனைவியை பற்றி பேசுகிறார் காசாவின் போராட்டத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார் ஷஹீத் ஆகியிருக்கிறார் அது ஜசீராவினுடைய இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பத்திரிகையாளராக அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அவரோடு மொத்தம் ஐந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அவர் பேசிய கடைசி வீடியோ நான் தான் மரணிப்பேன் என்று நினைத்து கொண்டுதான் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு அதில் தன்னுடைய மனைவியை பற்றி அனஸ் ஷரீஃப் அவங்க பேசுகிற நேரத்தில் சொல்றாங்க என்னுடைய வாழ்நாள் தோழி என்னுடைய அன்பு மனைவி உம்மு சலா பயான் அவங்கள பேர் பயான் முதல் மகள் சலாங்கிறதுனால உம்மு சலா பயான்னு சொல்லி பேரை சொல்லிட்டு சொல்கிறாரு இந்த யுத்தம் பல நாட்கள் பல மாதங்கள் எங்கள் இருவரையும் பிரித்து வைத்திருக்கிறது நாங்கள் ரெண்டு பேருமே சேரவும் இல்லை பக்கத்தில் பார்க்கவும் இல்லை அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல பல நாட்கள் பல மாதங்கள் என்னுடைய மனைவியை விட்டு என்னுடைய பிள்ளைகளை விட்டு என்னை இந்த யுத்தம் பிரித்து வைத்திருக்கிறது ஆனால் என்னுடைய மனைவி எனக்கு செய்த உடன்படிக்கைக்கு உண்மையானவளாக இருந்தால் உடன்படிக்கையை மீறவில்லை எந்த அளவுக்கு என்னுடைய மனைவி உடன்படிக்கைக்கு உண்மையாக இருந்தால் என்பதற்கு அவரு ஒரு அழகான வாசகம் சொல்றாரு எப்படி சொல்றாருன்னு சொன்னா வளைக்க முடியாத ஆலிவ் மரத்தினுடைய மரக்கட்டையைப் போல அவள் எனக்கு தந்த ஒப்பந்தத்தில் உறுதியாகவும் பொறுமையாகவும் திருப்தியாகவும் இருந்தால் நீங்க தான் ஒர்க் பண்றீங்க இந்த மக்களுக்காக பாடுபடுறீங்க பாலஸ்தீன சுதந்திரத்துக்காக பாடுவீங்க நான் என் பிள்ளைகளை இந்த யுத்தத்துக்குள்ள பாத்துக்கிறேன் சாப்பிட வழி இல்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை எல்லா பாலஸ்தீன மக்களை போன்றும் அனஸ் குடும்பம் அனஸ் மனைவி அனஸ் ரெண்டு பிள்ளைகள் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டப்படுகிறார்கள் அப்பொழுதெல்லாம் நான் அதை பார்த்து கொள்ளுகிறேன் நீங்கள் இந்த மக்களுக்காக போராடுங்கள் என்று சொல்லி என்னுடைய மனைவி எனக்காக எப்பொழுதும் நான் என்னோடு செய்த ஒப்பந்த உண்மையாகவும் உறுதியாகவும் வளைக்க முடியாத போன்றும் ரொம்ப திடகாத்திரமாகவும் பொறுமையாகவும் இருந்தால் நான் இல்லாத நேரத்தில் அவள் எப்படி இருப்பாள் தெரியுமா நம்பிக்கையை வலிமையோடு சுமக்கிற ஒரு பெண்ணாக அவள் இருந்தால் இனியும் இருப்பாள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லிட்டு இறைவா என்னை ஒரு தியாகிகள் ஒருவனாக ஆக்கிவிடு என்னை இஸ்ரேலால் நான் கொல்லப்பட்டால் நான் தியாகியாக மாறிவிட வேண்டும் இறைவா என்று பிரார்த்திக்கிறார் என்னுடைய கடந்த கால அதே நேரத்தில் இந்த வீடியோவுக்கு பிறகு நான் உயிரோடு இருக்கிற காலகட்டங்களில் நான் ஏதாவது பாவங்கள் செய்தால் அந்த பாவங்களை எல்லாம் என்னை மன்னித்து இறைவா என்னுடைய இரத்தத்தை என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் சுதந்திர பாதை ஒளிரச் செய்கிற அந்த பணிக்காக நான் தியாகம் செய்ததாக என்னை இறைவா என்னுடைய இரத்தத்தை வீணாக்கிறாத இந்த மக்களுக்காகவும் என்னுடைய தேசத்துக்காகவுமே என்னுடைய இரத்தம் வெளியேற்றப்பட்டதாக ஆக்கிவிடு இறைவா என்று சொல்லிட்டு தொடர்ந்து பிரார்த்தனை பண்றாரு நான் என்னுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றி விட்டேன் இறைவா இந்த மக்களுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் உண்மையா நான் போராடுவேன் என்று சொல்லி மனசுல நினைச்சிருந்தேன் அந்த உடன்படிக்கையை நான் நிறைவேற்றி விட்டேன் ரப்பே என்று சொல்லிட்டு காசாவை ஒருபோதும் விட்டுவிடாதே ரப்பே என்று சொல்லிட்டு சொல்றாரு நீதி செலுத்தக்கூடியவர்களோடு என்னையும் ஒருவனாக சேர்த்து விடு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் அனஸ் ஜமால் அல் ஷரீஃப் என்று சொல்லி குறிப்பிடுகிறார் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்பட்டது அல்லாஹு தாலா அவருக்கு உயர்தரமான ஜென்மத்து கொடுக்க வேண்டும் பாலஸ்தீனத்துல நிறைய அழிவுகளை பார்க்குறோம் நிறைய தியாகிகளை பார்க்குறோம் தாங்க முடியாம இருக்கேன்னா அனசுடைய வீடியோவை இன்னைக்கு முழுமையாக மொழிபெயர்த்து பார்க்குற நேரத்தில் அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று மட்டும் தான் பிரார்த்திக்க தோன்றுகிறது இவ்வளவு இளம் வயசுல ஒரு தியாகியாக மாறியிருக்கிறார் உண்மையில் போற்றப்பட வேண்டிய பேசப்பட வேண்டிய எஹியா சின்வார் ஒருபுறம் ஒரு மாபெரும் தலைவனாக நின்று அந்த சமூகத்துக்காக போராடி இருக்கிறார் இஸ்மாயில் ஹனியா போராடி இருக்கிறார் முகமது சின்வார் போராடி இருக்கிறார் தயிப்போட போராடி இருக்கிறார் இப்படி எல்லாரும் போராடி இருந்தாங்க அவர்கள் ஆயுதத்தை வைத்துக் கொண்டு போராடினார்கள் இவர் கேமராவை ஆயுதமாக வைத்துக் கொண்டு போராடி இருக்கிறார் ஜீராவுக்கும் அதை உருவாக்கியவர்களுக்கும் அதை போஷிக்கிறவர்களுக்கும் அதை பாதுகாக்கிறவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல பாதிக்கப்படுகிற அத்தனை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான ஊடகமாக அவர்கள் செயல்படுகிறார்கள் இன்றைக்கு அனஸ் கொல்லப்பட்டதோடு அவரோட ஐந்து ஊடகம் அவர்கள் கொல்லப்பட்டதற்கு கருப்புள்ள பேக்ரவுண்டை மாற்றி அத்தனை பேருமே மீடியாவுக்கு முன்னாடி வந்து தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்தார்கள் ஒரு ஊடகமாக தன்னை எப்போதும் மிகச்சிறப்பாக சிறப்பாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது இந்த ஊடகத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய கத்தர் அரசு இன்றைக்கு அறிக்கையில காசாவுல பத்திரிகையாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் கொன்று குவிப்பதால் அவர்கள் செய்கிற அட்டூழியங்களை மறைத்து விட முடியாது நீங்க முழுக்க முழுக்க அநியாயம்தான் பண்றீங்கிறது உலகத்துக்கே தெரியுது அப்படின்னு சொல்லி கத்தாருடைய பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமாக இருக்கக்கூடிய ஷேக் முகமது பின் அப்து ரஹ்மான் அல் தானி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் ஏன்னா அது ஜசீராவினுடைய சேவையை சொல்லி முடிக்க முடியாதுங்க அவ்வளவு ஒரு மிகப்பெரிய சேவை ஐநாவினுடைய அதிகாரி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் இந்த செயல்பாட்டை கண்டித்திருக்கிறார் ஆனால் கொல்லப்பட்டதை எதிர்த்து பேசியிருக்கிறார் எத்தனையோ பேர் பேசுகிறாங்க அவர்களும் இன்றைக்கு அதை எதிர்த்து பேசியிருக்கக்கூடிய நிலையில காசாவில் காசாவை ஆக்கிரமிக்கக்கூடிய இஸ்ரேலுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார் இமானுவேல் மக்ரான் பிரான்சினுடைய அதிபர் இன்றைக்கும் அவர் மிக தெளிவாக சொல் இஸ்ரேல் புதிய உத்தியின் ஒரு பகுதியாக இந்த காசா சிட்டியை பிடிக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க இதில் முதல்ல பலியாக போவது இஸ்ரேலுடைய பனைய கைதிகள் ராசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பனைய கைதிகளும் ராசாவினுடைய அப்பாவிகளும் தான் எனவே இஸ்ரேலுடைய இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் இத்தாலியனுடைய பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ராசாவுடைய இஸ்ரேல் தன்னுடைய உணர்வுகளையும் மனிதாபிமானத்தையும் இழந்து விட்டது இஸ்ரேல் தன்னுடைய நன்னடத்தைகளை இழந்திருக்கிறது இஸ்ரேலை நல்ல இடத்தில் வைத்து பார்க்க முடியாது என்ற கடுமையான கண்டனம் இத்தாலி இவங்க எல்லாம் இஸ்ரேலுக்காகவே இருந்தவங்க முழுக்க முழுக்க அவர்களுக்கு எதிராக மாறி இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு மேற்கு கரையை ஆக்கிரமிக்க இந்த ஒரு புதிய திட்டத்தை நம்ம கொண்டு வரணும் விவகாரங்கள் கட்டுப்படுத்த முடியாம இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை மொத்தமாக வெளியேற்றுவதாகவும் பண்ணாமல் இருக்க போவதாகவும் பகிரங்க பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது இன்றைக்கும் காசாவில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் நூற்றி மூன்று அப்பாவிகள் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷைதாகி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் அல்லாஹால் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் அல்லாஹால் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் அல்லாவர்களை கையெழுந்துங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புங்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் நாசிலாவை ஓத மறந்து விடாத நண்பர்களை தாய்மார்களே என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன் அஹ் இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம் இந்த வீடுகள் அலஹம்துல்லா வீடு புடிச்சிருக்கா உள்ள போய் பாத்தீங்களா சந்தோஷமா நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க சகல எங்களுக்கு மிச்சம் என்னன்னு நிறைய துவா செய்ங்க ஏன்னா இதுக்கு உதவி நாட்கள் ஆனா ஒரு ஒரு உம்மா நூத்தி நாற்பது ரூபா அவர்கிட்ட அவ்வளவுதான் இருந்துச்சு அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க அதே மாதிரி இருநூறு ரூபாய் தந்தவங்க உண்டு அதே மாதிரி ஒரு உம்மா ஒரு விதவ தாய் அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு அனுப்பிட்டு என்ன மொபைல்ல இருக்குது எனக்கு கையால எழுதி போட்டோ குடிச்சு அனுப்பி இருக்காங்க இந்த காசை மகன் சேர்த்துக் கொள்ளுங்க அப்படின்ட்டு இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துக்க என்னோட யூடியூப் சேனல்ல காசாவுல பலஸ்தீன்ல மக்களை கொள்றாங்க அந்த செய்திகளை நம்ம அங்க என்ன நடக்குதுன்றதை சொல்றோம் அதை பாக்குற மக்கள் தான் அதுல நம்ம சொல்ற இந்த தகவலின் சேர்த்து இந்த உதவிகளை செய்றாங்க அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம் அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்க வந்து துவாசல்லா உங்களுக்கு திருப்தியா இருக்குதான வீடு சரியா சரி அலமது இல்லா இதுதான் இடம் நான்கு வீடுகள் கட்ட முடியும் இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டுதான் நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும் காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்க தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் சதக்கத்தில் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும் ஜக்காத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தாரோ முல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹூத்தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர்களும் அதில் ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜக்காத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும் இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும் இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அலமது இல்லான்னு சொல்லி ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம் முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி நான்கு வீடுகள் கட்ட வேண்டியிருக்கிறது எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும் எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னாள் வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் முடிந்த உதவி தொகைகளை அனுப்பித்தர முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட் என்று சொல்லக்கூடியவங்க முன்னாள் என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் السلام عليكم ورحمه الله وبركاته